sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 14/10/2024 திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் 28ஆம் நாள், ஏகாதசி திதி நள்ளிரவு 3:42 வரை. சதயம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:43 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பை செய்து அதன் மூலமான பணவரவை அடைவதற்கோ அல்லது ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ உயரிய உன்னத நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். பௌர்ணமி அமைப்பிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு யோக அமைப்புனால தொட்டது தொடங்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. எதுலேயும் வெற்றி கிடைக்கும், எதுலேயும் லாபம் கிடைக்கும். ஒரு நிலையில ஒருத்தரை அறிமுகப்படுத்தி கொள்வது அல்லது இந்த இடத்துல இப்படி கல்லெறிஞ்சா மாம்பழம் விழும் அப்படின்ற மாதிரியான சில எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, இதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த ஒரு அதிர்ஷ்ட நாள், இந்த ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இது கிடைச்சதுன்னா டக்குன்னு இதை முடிச்சிருவேன் என்கின்ற மாதிரியான சில அமைப்புகளை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நாளாக இந்த நாள் மேசராசிக்காரங்க எல்லாருக்குமே அமையுங்க. இன்னைக்கு தொட்டதை துலங்கும்ன்றதுனால அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு நல்ல யோக நாளாக இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் கூட இன்றைக்கு ஒரு அமைதி, சந்தோஷம், நிம்மதி இருக்கும். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கலகலப்பாக இருப்பது, அண்ணன் அக்காள், அண்ணன் தம்பி போன்ற உறவுகள், அக்காள் தங்கை போன்ற உறவுகள் கடந்த காலங்களில் கசப்பாக இருந்தது. அக்கா இதை செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது, அண்ணன் இதை செஞ்சு கொடுக்க மாட்டேன்றார், இந்த மாதிரியான நிலைகளை கூட இன்றைக்கு அப்படியே தன்னிலை மாற்றமாக, தலைகீழ் மாற்றமாக நடக்கக்கூடிய, எதுவும் நல்லதாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க மேஷத்திற்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒளிச்சந்திரன் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப முன்னேற்றங்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சுய தொழில் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, வியாபாரம் ஆரம்பிக்கலாமான்ற அமைப்பில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்ற நாட்டிலேயே ஏதாவது வேலை தொழில் ஆரம்பிக்கலாமா, ஒரு வேலை வருமானம் பத்தவே இல்லைங்க, வேலையை பார்த்துக்கிட்டே சைடில் ஒரு இன்கம் வர்ற மாதிரியே ஒன்று செய்ய போகிறேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் உள்ள ஒரு ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா PhD போன்ற பட்டங்கள், CA போன்ற பட்டங்களை ரொம்ப நாளாக முடிக்க முடியாமல் இருந்தவங்க, நிறைய அட்டம்ப்ட் பண்ணிட்டாங்க, 3 தடவை 4 தடவை 5 தடவைன்னு போய்கிட்டே இருக்கு, ஆனால் இன்னும் சக்ஸஸ் தான் காணும். இந்த மாதிரியான கல்வி சூழல்களில் கடுமையான பணி அமைப்புகள் இருந்தவர்கள், அழுத்தங்கள் இருந்தவர்கள் அனைவருக்குமே நீங்கள் இந்த வாய்ப்பிலேயே இந்த வருடத்திலேயே அந்த கடினமான படிப்புகளை முடிப்பதற்கான அத்தனை நல்ல அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் கூட வாரம் ஆரம்ப நாளில் இந்த நாளில் சம்பள உயர்வுகள் அடுத்த வாரமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய, பணியாளர்கள் நிர்வாகம் போன்றவர்களோடு நல்ல தொடர்பு இணக்கங்கள் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியோடு இன்றைக்கு தனாதிபதி சேர்ந்திருக்கின்ற புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 9ஆம் இடத்துல இன்றைக்கு 2, 9 கூடியவர்கள் வலுத்து அமர்ந்திருப்பது சகல பாக்கியங்களையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அத்தனை யோகமான அமைப்பு. அப்பாவால் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். அப்பாவை பற்றின ஒரு சந்தோஷமான செய்திகள், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தூர இடத்துல அப்பாவை பிரிஞ்சிருக்கிறவங்க அப்பா அம்மாவை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, வயதான காலத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கே, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் முடிவெடுக்க முடியாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய அமைப்பு. பண வரவில் இது வரைக்கும் சுணக்கமாக இருந்தவர்கள் பணம் சம்பாதிக்க முடியல, ஒரு இடத்துல எல்லாத்தையும் போட்டிருக்கிறேன், ஆனால் முதலீடுக்கு போட்டால் கூட இன்னும் அது திரும்பி ரிட்டர்ன் வருமானமாக வரல, இந்த மாதிரியான எல்லாவற்றிலும் சுணக்க நிலைமைகள் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே அது அப்படியே மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்த ஊருக்கு திரும்பி போயிடலாம் என்ற எண்ணங்கள் பூர்வீக அமைப்புகளோடு ஒரு அமைப்பு, அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டன் வாழ்ந்த ஊருக்கே திரும்பி போயிடலாம் என்கின்ற எண்ணங்கள் வலுப்பெறக்கூடிய அதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. கூடுதலாக அவர் அட்டமத்து சனின்னு சொல்லப்படக்கூடிய சனியோடு சேர்ந்து இன்றைக்கு புணர்வு தோஷம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். ஆனாலும் இன்றைக்கு சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் அவர் கிட்டத்தட்ட பௌர்ணமி நோக்கி நகர்ந்து போய்க்கின்ற ஒரு அமைப்பில் பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்குங்க. அட்டமத்து சனியோடைய ஆதிக்கம் ஒரு கடும் தன்மை அத்தனையுமே வந்து சந்திரன் சனிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத சாதாரணமான ஒரு சுப சந்திராஷ்டம நாளாகவே இந்த நாள் அமையும். ஆனாலும் சந்திரன் 8இல் இருக்கும்போது மனசு மட்டும் ரொம்ப குழப்பமாக இருக்கும், கலக்கமாக இருக்கும். இது இப்படி நடந்துருமோ, அது அப்படி நடந்துருமோ, இதில் தப்பு இருக்குமோ, அதில் தப்பு இருக்குமோ, இதை செய்யக்கூடாதோ, பாம்பா கயிறா, தாண்டவும் முடியல மிதிக்கவும் முடியல, இந்த மாதிரியான ஒரு மாதிரியான இக்கட்டான சூழலில் போய் மாட்டிக்கொண்டிருக்கிற மாதிரியான அமைப்புகள் காலையிலேருந்தே நர்வஸாக இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் சந்திராஷ்டம நாள்ன்றதுனால உண்டு. முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் பத்திரமா பாதுகாக்க வேண்டியது, செல்ஃபோனை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்க வேண்டியது. ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரு நீண்ட தூர பயணங்கள் இன்னைக்கு போய்த்தான் ஆகணும்னு இருக்கிறவங்க கையில் பணம் நகை போன்றவைகள் கொண்டு போனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய, எல்லாவற்றிலும் நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனியை அப்படியே சாந்தப்படுத்துகின்ற விதமாக பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவி இணக்க உறவுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு வாரம் 10 நாளாகவே இந்த மனுஷன் சரியில்லை, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாரு, உடம்பு விஷயத்துல கவனமாக இருக்க மாட்டேன்றார், பண விஷயத்துல கவனமாக இருக்க மாட்டேன்றாரு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்தையும் இப்படி விட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு, இவர் இப்படி பண்ணார்னா எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும்ல பாதிப்புகள் ஏற்படும் என்கின்ற மாதிரியாக கணவரின் செயல், கணவரின் சொல், கணவரின் நடத்தை போன்றவைகளில் மன அழுத்தத்தை அடைந்து கொண்டிருந்த சிம்மராசிக்கார மனைவிகள் எல்லாருக்குமே ஒரு ஆறுதல் அளிக்கும் விதமாக சில மாற்றங்கள் அவரிடமிருந்து தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த நம்மளையே நினச்சிக்கிட்டு இருக்கிறா, நம்மளை தான் பார்க்குறாளே தவிர இவ சாப்பிட மாட்டேன்றா, இவ இது பண்ண மாட்டேன்றா, இந்த மாதிரி உரிமையோடு மனைவியின் அக்கறையை பற்றி, மனைவியின் உடல்நிலையை பற்றி அக்கறை கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே அவங்க கிட்ட இருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐயா தம்பதிகள் இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உறவுகள் நட்புகள் கை கொடுக்கக்கூடிய சுப நாள் சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பான நல்ல நாள் இன்றைக்கு. கடன் நோய் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை மாற்றங்கள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் இது வரைக்கும் இந்த வேலையை விட்டுறலாம், சுயதொழில் பண்ணலாம், சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வேலை போனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதை விட நல்ல வேலைகள் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி வேலை மாற்றங்கள் போன்ற அமைப்புகள் இருந்தவர்கள் அல்லது வேலையில் வந்து ஒரு நிச்சயமில்லாத தன்மை, பிடிச்சமில்லாத வேலையில் இருக்கிறேன், டார்ச்சர் மாதிரியான அமைப்புகள் இருக்குது, டார்கெட் மாதிரியான அமைப்புகள் இருக்குது. வேலையில் எவ்வளோ பெரிய டார்ச்சர், இந்த சம்பளத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், இதை விட ஒரு நல்ல வேலை கிடைச்சா அதிலே கண்டிப்பாக போயிட முடியும். டார்கெட் போன்ற அமைப்புகள், இதை செய்தாதான் சம்பளம்னு சொல்கிறது ஒரு நிச்சயமில்லாத நிலைமை. இந்த மாதிரி வேலை அமைப்புகளில் மனசுக்குள்ளேயே புழுங்கி கொண்டிருக்கின்ற கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நல்ல வேலை கிடைப்பதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அரசு வேலையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்டர்வியூவில் ஒரு ஸ்டேஜ், 2 ஸ்டேஜ், 3 ஸ்டேஜ் போனேன், சில பல விஷயங்கள்ல இன்னும் ரிசல்ட்டை முடிக்காமல் இருக்கிறாங்க, அல்லது இன்னும் ஒரு 2 இன்டர்வியூ ஒரு மாதிரி அட்டன் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வெற்றிகள், வேலையில் இருக்கக்கூடிய திண்டாட்டங்கள் குறையக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல யோசனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பது புணர்வு யோகம் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஜீவனாதிபதி இன்றைக்கு 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதியோடு ஒளிச்சந்திரனாக இருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் பற்றிய சிந்தனைகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். வேலை தொழில் பற்றிய சிந்தனைகள், வியாபாரம் என்ன ஆரம்பிக்கலாம், தொழில் என்ன ஆரம்பிக்கலாம், ஏற்கனவே இருக்கின்ற வியாபாரத்தை எப்படி திறம்பட கொண்டு போகிறது, இந்த மாதிரியான வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் அல்லது ஒரு சிறு குறு தொழில்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய தொழில் அமைப்புகள், உணவு அமைப்புகள், திரவ அமைப்புகள், இது போன்ற நிலைமைகள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நிறைவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகள், அதாவது ஒரு 30 வயதுக்கு மேற்பட்ட சிறு பெண்கள் இல்லை, ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய, அவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய வேலை அமைப்புகளை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக ஒரு இடத்துலேருந்து பண வரவு அல்லது ஏதேனும் ஒரு விருது போன்ற அமைப்புகள், ஒரு கௌரவத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு கல்வி மேன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 9ஆம் அதிபதி இன்றைக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் முடிக்கவே முடியாது அல்லது இந்த கல்வி நமக்கு ஒத்து வராது என்கின்ற அமைப்புகள், அல்லது மேற்படிப்பு படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அது அப்பா அம்மாக்கள் மறுதளித்த அமைப்புகள், அல்லது இவர் முடியாது அவர் முடியாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு கல்வி தடைப்பட்டு போன விருச்சிகராசிக்கார மாணவ பருவத்தில் இருக்கக்கூடிய சிறு பிராயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தடைப்பட்ட கல்விகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது விருப்பப்பட்ட கல்வி மீண்டும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அம்மாவோடு மனசு வருத்தம், கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல அம்மா ஒன்று சொல்ல, இந்த மாதிரி வந்து எப்போவுமே அம்மா இப்படி தான் நெகட்டிவாகவே யோசனை பண்ணுவாங்க, நான் ஒன்று சொல்கிறேன்னா செய்கிறேன்னா அதை வந்து என்கரேஜே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி தாயின் மீது குறை காணக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட மாலை ஒரு 5 மணிக்கு பிறகு அத்தனையும் அப்படியே மாறி அம்மா செய்வதும் சொல்வதும் சரிதானே, நம்முடைய அனுபவத்தின் இல்லாத ஒரு காரணத்தின் காரணமாக தான் இப்படிலாம் சொல்கிறாங்க, இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நடக்கணும் என்கின்ற மாதிரியான ஒரு புத்திசாலித்தனமான ஐடியாக்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கலைகளின் மீது திடீர் ஆர்வம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு சோதனை முயற்சிகள் நிறைய இருக்கும். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இது பண்ணால் சக்ஸஸாக வருமா என்கின்ற மாதிரியாக ஒரு பதின் பருவம்னு சொல்கிறோம் இல்லையா, 18 வயதிலிருந்து ஒரு 25 வயசில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர்களுக்கு ஏதாவது ஒரு நிலையில் இப்படி செஞ்சிட மாட்டோமா அப்படி செஞ்சிட மாட்டோமா, பிறர் கவனத்தை கவரக்கூடிய சில விஷயங்களை இப்படி செய்யலாமான்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அதற்கு போக வேண்டும் என்கின்ற ஆசையில் இருக்கக்கூடியவர்கள், தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்கணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய திரை வண்ணத்திரைன்னு சொல்லப்படக்கூடிய சினிமாவில் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு 2 வாய்ப்பு வந்ததுங்க, நான் தான் சோம்பேறித்தனமாக அல்லது ஒரு தெரியாதத்தனமாக அதை வந்து நான் இழந்துட்டேன் என்கின்ற மாதிரியாக இருப்பவர்களுக்கு மீண்டும் ஒரு நல் வாய்ப்பு வந்து அதனை அப்படியே இந்த வாரத்திலேயே நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு தேவைப்படுகின்ற அறிமுகம், புதிய நட்புகள் போன்றவைகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்துல இன்றைக்கு 2ஆம் இடத்துல புணர்வு யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ராசிநாதன் இன்றைக்கு பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரனோடு இணைந்து இன்றைக்கு சுபத்துவத்தை அடைந்திருக்கிறார். இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. அதனால என்ன, பணம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பம் அமையாதவர்கள், அமைந்திருந்த குடும்பம் பிரிந்திருப்பவர்கள், கணவன் மனைவி பிரிஞ்சிடலாம், அல்லது ஒரு மாதிரி குடும்ப நல கோர்ட்டுகளில் கோர்ட்டு கேஸுன்னு இருக்கக்கூடியவர்கள், கருத்து வேற்றுமையின் காரணமாக நான் சரியாக தாங்க இருந்தேன், ஆனால் என்னுடைய குடும்பத்தார் தான் மனைவி கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்க, கணவர்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்க, அல்லது என்னுடைய அப்பா அம்மாவின் காரணமாக தான் பிரிஞ்சே இருக்கிறேன், நானும் அவரும் என்னமோ ஒன்றாக தான் இருக்கிறோம், பிள்ளைங்களோடு சேர்ந்து நல்லா இருக்கலாம்னு பார்த்தா குடும்பம் தான் எங்களை ஒன்று சேர விடாமல் பண்ணுது. ஏதாவது ஒரு தனியாக ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா என் நிலைமையை அவர்கிட்ட சொல்லலாம், அவர் நிலைமையை என்கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களை பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய உறவோ நட்போ அவர்கள் பிரிந்து போகக்கூடிய சூழல்கள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள் கொடுத்த அமைப்பை அப்படியே நிறைவேற்றக்கூடிய நற்பெயர் எடுக்கக்கூடிய, சொன்ன சொல்லை காப்பாற்றி விட்டார் என்கின்ற நற்பெயர் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மனசு கொஞ்சம் லேசாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நல்லதெல்லாம் நடந்து போச்சு, கெட்டதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நல்லது மட்டும்தான் நமக்கு நடக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எப்படியோ ஒன்று. குகைக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு தூரத்தில், ரொம்ப தூரத்தில் ஒரு ஒளி கிடைச்சா ஒரு உற்சாகம் வரும் பாருங்க. இன்னும் குகைக்குள்ளே தான் இருக்கிறீங்க, ஆனால் தூரத்தில் ஒளி தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த இடத்துல இப்படியே வெளியே போனால் நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வந்துருவோம், பிரச்சனைகள்லாம் நமக்கு தீர்ந்துரும்னு தெரியுது இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்வதற்கான எதிரே ஒரு இடத்துல நல்ல ஒளி இருப்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய, இன்னும் இருளில் இருந்தாலும் கூட நாளைக்கு வெளிச்சத்துல வந்துருவோம், பிரச்சனைகள் தீர்ந்துரும், எல்லா அமைப்புகளும் நமக்கு சாதகமாக திரும்பும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அலுவலகத்துல கெட்ட பேர் எடுத்துக்கிட்டவங்க, வீட்டில் கூட நம்ம ஒன்று சொன்னால் அதை செய்ய முடியல, இன்னொன்று சோம்பல் மந்தம் போன்றவைகள் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுறுசுறுப்பே இப்போ எனக்கு இல்லை, எந்த நேரமும் படுத்து கிடக்கிறேன்னு வீட்டில் திட்டுறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் ஒரு மாதிரி இயங்க முடியாத அமைப்புகள் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நீங்கள் மீண்டும் சுறுசுறுப்பாக மாறுவதற்கான ஆக்டிவாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் விலகக்கூடிய நாள் இன்றைக்கு. தேவையில்லாமல் ஒரு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் ஒருவருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் ஒரு செலவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு இது விரயமாயிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தொழில் அமைப்புகள்லையோ குடும்ப அமைப்புகள்லையோ விரயங்களை செய்து கொண்டிருப்பவர்கள், கடுகு போகிறது தெரியும், பூசணிக்காய் போகிறது தான் தெரியாதுன்னுவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பூசணிக்காய் அளவுக்கு ஓட்டைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை எப்படி அடைக்கிறதுனே தெரியல. வருமானம் என்னமோ நல்லா தான் வருது, சம்பளம் என்னமோ நல்லா தான் வருது, ஆனால் அதில் 10% 10 பைசாவோ சேர்த்து வச்சா தானே எதிர்காலத்திற்குன்னு தேவை. இந்த மாதிரியான ஒரு ஒரு சிக்கல் மாதிரியான சூழல்கள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்லவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய, வீண் விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் இடத்துல இன்றைக்கு சுபச்சந்திரன் ஒரு சுப யோகத்தை கண்டிப்பாக தருகிறார். புணர்வு யோகம்னு சொல்லுவோம். இந்த புணர்வு யோகத்தின் காரணமாக மனசு கொஞ்சம் சஞ்சலம் இல்லாமல் ஒரு நிம்மதியாக இருக்கும். பயணங்களின் மூலமான மேன்மைகள் இருக்கும். நல்ல பயணங்கள் அமையும். லாங் டிராவல் இந்த வாரத்தில் இருந்தாலும் கூட அந்த டிராவலுடைய முடிவில் ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது போயிட்டு திரும்பி வந்தவனே ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு என எல்லாவற்றிலும் மேன்மைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் சுபத்துவத்தை அடைந்திருப்பது என்பதை எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த சுபத்துவம் அடைந்திருக்கின்ற கிரகங்கள், முதல்ல சுபத்துவம்னா என்ன? நல்லதுன்னு ஒரு அர்த்தம். ஒரு கிரகம் பாப கிரகமோ தீய கிரகமோ நல்ல கிரகமோ பலவீனமான கிரகமோ அது சுபத்துவத்தை அடைந்திருந்தால் அதனிடம் இருக்கக்கூடிய நல்லவைகளை கொடுக்கக்கூடியது. சனி எப்பவுமே கெட்ட கிரகம், செவ்வாய் எப்பவுமே முரட்டு கிரகம், சூரியனும் ராகு கேதுக்கெல்லாம் அரைப்பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு எப்பவுமே கெட்ட கிரகம். ஆக அந்த கெட்ட கிரகம் நல்ல கிரகம் என்று ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அமைப்புல பலவீனமாக இருக்கக்கூடிய அல்லது பாவத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுபத்துவமா இருந்துன்னு வைங்க, அதுகிட்ட ஓரளவுக்காவது மிஞ்சி இருக்கும் இல்லையா, ஒரு 10%. எல்லாருக்குமே எல்லாருமே கெட்டவனாக போயிடுறதில்லை. ஒரு மிகப்பெரிய கொடுஞ்செயல்களை செய்யக்கூடிய ரவுடி கூட ஒருவருக்கு நல்லவராக தெரிவார். அவர் எல்லாருக்கும் ஊருக்கெல்லாம் கெட்டவராக இருக்கலாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லதாங்க இருந்தார், நல்லதாங்க செஞ்சார் அப்படின்னு யாராவது ஒருத்தர் அவரை பற்றி சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி அமைப்புகளில் தான் அந்த சுபத்துவம் என்பது கடும் கொடுமையான செயல்களை செய்வதாக இருந்தாலும் கூட அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருந்தால் அதனிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை மட்டுமே தரக்கூடிய அமைப்பை தாங்க இங்கே ஜோதிடத்துல சுபத்துவம்னு சொல்றோம். அப்ப அந்த சுபத்துவம் அடைந்திருக்கின்ற கிரகம் எவ்வாறு சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது என்பதற்கு மூன்று முக்கிய கிரகங்கள் துணையாக இருக்குங்க. குரு என்பவர் ஒரு நல்ல நிலையான முதன்மை சுபத்துவ கிரகம். அதே மாதிரி பௌர்ணமி சந்திரன். குரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை உச்சத்தை அடைவார் என்றாலும் கூட ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை உச்சம் என்கின்ற பௌர்ணமி நிலையை அடையக்கூடிய சந்திரன் அதிகமான சுபத்துவத்தை தரக்கூடியவர். குரு வந்து தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையால சுபத்துவத்தை கொடுப்பார் என்றால், சந்திரன் தன்னுடைய 6, 7, 8 என்கின்ற அதை பார்வைன்னு கூட சொல்லிட முடியாதுங்க. 6, 7, 8 பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பார்வை அமைப்பு அப்பொழுது அவருக்கு எதிரே இருக்கக்கூடிய கிரகங்களை பாவ அதியோகத்திலும் சுப அதியோகத்திலும் மிகப்பெரிய சுபத்துவத்தை அடைய செய்கிறார். ஆக எந்த ஒரு கிரகம் குரு சுக்கிர வளர்பிறை அமைப்புகளோடு தொடர்புகளை வைத்திருக்கிறதோ அந்த கிரகம் அதிக சுபத்துவத்தை அடைந்திருக்கிறதுன்னு சொல்லிடலாம்.
குறைந்த அளவு சுபத்துவம்ன்றது என்ன? ஒரே நேரத்துல 3 நல்ல மனுஷனோட நம்ம இருக்கிறோம்னு வைங்க, அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு கலகலப்பு, ஒரு நல்ல சௌஜன்யம், நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரே ஒரு நல்ல மனுஷரோட மட்டும் நம்ம இருக்கிறோம்னு வைங்க, நல்ல தன்மைகள்ல ஒரு 30% இருக்கும் இல்லையா? ஒரு 3 பேர் நல்லவங்க, இந்த 3 பேருமே நம்ம கூட ஒரே ரூம்லேயே இருக்கிறாங்க, ஒரே வீட்டுக்கே வந்துட்டாங்க. அந்த வீடு கலகலப்பாக இருக்கும். வந்திருக்கிறவங்க எதனா கையில் கொண்டு வந்திருப்பாங்க, அல்லது அவங்களே வசதியானவங்களா இருப்பாங்க, நம்ம கையில் எதனா கொடுப்பாங்க. நமக்கு அவங்கக்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், வந்துட்டாங்க இனிமேல் நம்ம பிரச்சனை தீர்ந்து போச்சு, இவங்க ஏதாவது கொடுப்பாங்கன்ற வந்த உடனேயே அந்த சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இதே ஒருத்தராக வந்தால் அவங்க 2 பேரும் காணோம், இவர் மட்டும் வந்திருக்கிறாரு, பரவாயில்லை, ஏதோ இவரும் கொஞ்சம் நம்மளுக்கு முழுசா கொடுக்கலன்னா கூட கால்வாசியாவது கொடுப்பார் என்கின்ற அமைப்பு இருக்கு இல்லையா? இது மாதிரி தான் வந்து ஒரே ஒரு கிரகம் குருவோ சுக்கிரனோ வளர்பிறை சந்திரனோ தனியாக அந்த கிரகத்தோடு தொடர்பு கொள்ளும் போது ஒரு 30% சுபத்துவம் என்கின்ற நல்ல தன்மைகள் அந்த கிரகத்தை அடையுதுங்க. முழுசா அந்த கிரகம் 100 ரூபாய் கொடுக்க முடியலன்னா கூட 35% அல்லது 45% நல்ல வித அமைப்பை கொடுக்கும். அதாவது கெட்டதை தரக்கூடிய கிரகங்கள் கூட சுபத்துவத்தை அடைந்திருக்கும் பொழுது அதனுடைய விகிதாச்சாரம் அதனுடைய ஒளித்தன்மைக்கு ஏற்ப, குருவிற்கு குரு பங்கம் இல்லாமல் இருக்கிறாரா, ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகம், வருகின்றவர் பணக்காரராக இருக்கிறாரா என்பதை பொறுத்து தானே நம்முடைய வாழ்க்கை அமைப்புகள் மாற்றம் இருக்குது. அவர்கிட்டயே பணம் இல்லைன்னா அவர் எங்கிருந்து பணத்தை கொடுப்பார்? அதை போலவே சுபத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களான குருவும் சுக்கிரனும் பௌர்ணமி சந்திரனும் ஒளியோடு இருக்கின்றனவா என்பதை பொறுத்து இந்த சுபத்துவத்தையுடைய அளவு அமையுங்க. சுபத்துவம் என்பது ஒரு கிரகம் நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பு. அது எந்த அளவுக்கு நல்லவைகளை செய்வது என்பது அதனுடைய ஒளித்தன்மை, அதற்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய ஒளித்தன்மையை பொறுத்தது என்பதாங்க இதனுடைய உண்மையான சரியான விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.